எனக்கு
உமக்கு குழந்தை பிறக்குமாயா? என்னையா சொல்கிறீர்?
அட முருகா, எனக்கு குழந்தை பிறக்காது.
அப்புறம் எப்படி உங்க பிள்ளை என்று சொல்கிறீர்கள்?
என் பொண்டாட்டி பெற்றெடுப்பாளே.
அடுத்தவளுக்கு பிறக்கிற பிள்ளைக்கு நீங்கள் எப்படி அப்பான்னு சொல்ல முடியும்?
அது என் பொண்டாட்டி தானே பெற்கிறாள்.
தாயா இருந்தாலும் பிள்ளையா இருந்தானே?
வாய்வகை வேறை
அப்ப உன் மனைவி வயிறு வயிறு வாய் வயிறு, அப்புறம் எப்படி அதுக்கு பிறக்கிற பிள்ளை ஓம் பிள்ளையாவன்?
வேற வேற. அது நியாயமாத்தான் இருக்கு.
அப்புறம் எப்படி ஓம் பிள்ளைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க?
அது எப்படி நான் இல்லாமல் அவள் எப்படி பிள்ளை பிறப்பாள்?
நீங்கள் இங்கில்லாமல் பிள்ளை பிறப்பதை நீங்க போய் என்ன செய்தீர்கள்? களை எடுத்தீங்களா? கரும்பு நட்டீங்களா?
அதை கேட்கிறீங்களா?
கரும்பு நட்டீங்களா?
நான் செய்ததனால் தான் பெற்றாள்.
என்ன செய்தீர்கள்?
அது
நீங்க சொன்னீர்களே, எனக்கு கேட்டீர்களே, யோனினா என்னன்னு கேட்டீங்களே, பெண்குறினா என்னன்னு கேட்டீங்களே, அதுபோல் நீங்கள் என்ன செய்தீர்கள்?
ஆமா. நான் அந்த இது
நீங்கள் சிரித்ததனால் எப்படி பிள்ளை பிறக்கும்?
சிரிக்கிறனால பிறக்கல, என்னுடைய உழைப்பால்.
உங்களுடைய உழைப்பு என்பது என்ன? வம்படி எடுத்து விட்டீங்களா? கட்டப்பறை எடுத்து?
மம்பட்டி எடுத்து வெட்டினா பிள்ளை பிறக்காதியா?
அப்புறம் எப்படி அவனுடைய உழைப்பு?
என்னுடைய உழைப்பால், என் மனைவியுடைய ஒத்துழைப்பால் குழந்தை பிறந்தது.
அப்படின்னா நீங்க சாந்து சட்டி குறைச்சு கொடுக்குறீங்கன்னா அம்மா சட்டி எடுத்து கொண்டு போய் ஊத்துறாங்க.
இல்ல, ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தோம்.
ரெண்டு பேரும் ஒன்னா தானே இதுவரையில இருக்கீங்க. நான் இல்லைன்னா சொன்னேன், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. ஒரு வீட்டுல ரெண்டு பேர் இருக்காங்கன்னா என்ன பிரபு?
அட போயா, அதல்ல
அப்படி சொல்லு. இப்பதான் எனக்கு புரியுது.
புரிஞ்சுச்சா?
பொண்டாட்டி உங்க பிள்ளை உங்க பிள்ளைங்கிறீங்க. தாலி கட்டினீங்க, தாலி கட்டின இரவு முதல் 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 அன்று அப்படி சொல்லுங்க.
ஆமா, கல்யாணம் பண்ணோம்ல, முதல்ல செஞ்சு
அதானே முதல் இரவு.
அப்பாடா, இப்பதான் புரிஞ்சிருக்காரு.
பெண்களுக்கு எத்தனை ராத்திரி? 9 ராத்திரி.
ஆமா, நவராத்திரி.
ஏன் நவராத்திரி வச்சிருக்காங்க? மாங்கல்யம் நினைக்க வேண்டும், கணவன் நீண்ட ஆயுளோடு, அதான் நவராத்திரி.
ஆமா ஆமா ஆமா. அப்பாடா, ஒரே ராத்திரி சிவராத்திரி.
ஆண்களுக்கு எத்தனை ராத்திரி? ஒரே ராத்திரி. அதான் எல்லா ஆண்களுக்கும் முதல் ராத்திரி சிவராத்திரி, அதானே முதல் ராத்திரி.
ஆமா ஆமா, முதராத்திரி.
அப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு போறீங்களே, அது எத்தனை ராத்திரி?
அதுதான் முதராத்திரி.
அப்ப சிவராத்திரி என்பது அது வேற ராத்திரி.
அது வேற, அது சாமி கும்பிடுறது.
தாலியை கட்டினவனும் தாலியை வாங்கினவனும் அறைக்குள் இருக்கிற ராத்திரி முதல் ராத்திரி.
சபாஸ், அதேதான்.
என்ன அழகா சொல்றீங்களே. யாருக்கு தாலி கட்டிங்க? உன் மனைவி.
பொண்டாட்டி.
பொண்ணு மாப்பிள்ளை உட்காந்துருக்கீங்களா?
ஆமா, ஐயரு.
மாங்கல்யத்தை உங்க கையில எடுத்து கொடுத்தது யாரு? முத முடிச்சு போட்டது யாரு?
நான் தான் மாட்டேன்.
ரெண்டாவது முடிச்சு போட்டது யாரு?
அது வந்து நாத்தனா போடுவா, தங்கச்சி போடும்.
உங்க தங்கச்சி. மூன்றாவது முடிச்சு போட்டது யாரு?
அது அந்த பிள்ளை தான் போடும்.
யார் யார் உள்ள இருக்குன்னு தாலியை கட்டினவங்களும் தாலியை வாங்கினவங்களும்.
தாலி வாங்கிட்டவங்க
யார் யார் தாலி கட்டுறீங்க?
நான் தான் கட்டினேன்.
நீ அடுத்து.
அது கூட நாத்தனா.
அப்ப யார் யார் உள்ள இருக்கணும்? நீ, நாத்துறாரு. தாலி கட்டினவங்க உள்ள இருக்கமா இல்லையா?
ஏயா, அதுக்காக நான் என் தங்கச்சியை கொண்டு கொண்டு உள்ள வச்சுக்கிட்டு செய்யவாயா? நானு இது கர்மமாயா?
நீ தானையா சொன்ன?
அதெல்லாம் அப்படி செய்யக்கூடாதியா.
ஏன் அப்படியே
அவங்க வந்து சும்மா சப்போர்ட்டிங் முடிச்சு, நான் மெயின் முடிச்சு நான்.
நீங்க என்ன செய்றீங்களோ அதை வந்து சப்போர்ட் பண்ற. அப்ப நீங்க சப்போர்ட் பண்றாங்க நீங்க பண்ற வேலைக்கு.
ஆமா, மாமாவில் வைக்கிறாங்க. ஆமா.
என் பேர் நான் என்ன யார் கேட்கறீங்க?
ஆ ஆ ஆ ஆ ஆ
சோஸ்திர பிரியா சூர்யா, அபிஷேக பிரியா சிவா, அலங்கார பிரியா விஷ்ணு, கனிப்பிரியா கந்தா என்பது போல் கலகப்பிரியா நாரதர் என்னுடைய நாமோதயம்.
ஆ.
கலகப்பிரிய நாரதர் எங்க?
உங்க பேரைத்தானையா கேட்டேன், பக்கத்தூர்காரங்க பேரெல்லாம் சொல்லி வரணுமா ஐயா?
ஆமா, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சிறப்பு உண்டையா?
இருக்கட்டும், ஆளுக்கு ஒரு செருப்பு போட்டு தூக்கிட்டுமியா, இருக்கட்டும்.
செருப்புல சிறப்புகள் உண்டு. ஆமா ஆமா ஆமா.
நீங்க நாரதர், ரொம்ப சந்தோஷம்.
நாரதர் நாரதர் நல்லா இருக்கணுமையா.
உங்களை சந்திச்சதுல பெரும் மகிழ்ச்சி.
நன்றி நன்றி, வாழ்த்துக்கள்.
3 பாட்டில் குளுக்கோஸ் ஏத்தணும் போல இருக்கு.
எதுக்கு
இந்த இம்சப்பட்டா அப்புறம் ஏற்றித்தானே ஆகணும்.
என்னையா அப்பதான் கதையே ஆரம்பிக்க போறான்.
போடுமையா போடுமையா, ஆரம்பமே இந்த கதினா போக போக என்ன எனக்கே இந்த கதினா, அண்ணாச்சி பழத்துக்கே இந்த கதினா, பின்னாடி பலாப்பழம் கிடக்கு.
பலாப்பழத்துக்கு என்ன
ஐயோ, நான் பெத்த என் தங்கமே, உன்னை கொண்டு வந்து ஒரு கரடிட்டு ஒப்படைக்க போறனே.
அண்ணாச்சி பழத்துக்கே 3 வாய் கரடியா?
இல்ல சாமி, சரி.
சரி, நல்லா இருக்கனே.
ஆமா சாமி, ரொம்ப சந்தோஷம் சாமி.
என் பேர் நாரதர், எங்க அப்பா பிரம்மா, எங்க அம்மா கலைவாணி, பாட்டிய மகாலட்சுமி, பாட்டி மகாலட்சுமி.
நாங்க இங்க தினக்காவலுக்கு வந்துட்டோம்யா. வந்துட்டோம், வேணாம்னா கூட கிளம்பி போறோம்.
டேய் வாயா, நீங்க போக வேணாம். இங்க யாரா இருக்காங்கிற மட்டும் எனக்கு விழா வாசமா லிஸ்ட் எடுத்துக்கோங்க.
ஒரு லிஸ்ட் எடுத்து கொடுத்துட்டு போறாரு.
சொல்லுங்க.
இங்க உள்ள வந்து ஒரு செங்குட்டு இருக்காப்புல.
டேய், அது இல்ல, உங்க குடும்பத்துல யாரா இருக்கீங்க?
எங்க குடும்பத்துல வந்து நம்பிராஜன், நங்கமோகனு, வள்ளி, அந்த பிள்ளை தோழி, இங்க 3 பேர் தான் வந்திருக்காங்க.
அவங்க 5 பேர் இருக்கீங்க. சரி, அண்ணன் தம்பி 7 பேரியா?
அவங்க வரல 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 வரல.
அண்ணன் தம்பி 7 பேர் இல்லையா? சரி, உங்க அம்மா வந்து 8, உங்க அப்பா அவர் 9னா நீங்க எப்படியா பிறந்தீங்க?
நான் மட்டும் தான் வந்தேன். ஆமா, அப்பா 9. எப்படியோ பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பிறந்திருப்பான். நீ வேற என்னையா நான் செய்யறது? கணக்கில் 9 நாளும் விட மாட்டேங்கிறீங்களா?
இல்ல இல்ல இல்ல, அதுக்கு சொல்ல, நான் வள்ளியை உடனே பாக்குறேன்.
சரி
அண்ணன் வள்ளியை பார்க்க சொல்லி இங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அதனால வள்ளியை பார்த்தோன்னா முருகனை 3 மணிக்கெல்லாம் விடணுமா?
சரி சரி சரி, வாங்க, ரெண்டு உள்ள போய் கூட பார்ப்போம். அப்படியா?
ஒரு 1/4 மணி நேரத்துல முருகன் விட்டுட்டேன்.
சரி சாமி.
நல்லா இருக்கிறேன்.
வள்ளியை பார்க்கறதுக்கு முன்னாடி முன்னர் உள்ள இருக்கு.
ஆமா, 2 போ.
சாமி சாமி, எனக்காக ஒரு உதவி சாமி.
நீ என்ன உதவி?
என்னை மட்டும் கையெல்லாம் கொடுக்க மாட்டேன். என்னை மட்டும் இவ்வளவு விதை எடுத்தீங்கல்ல, அந்த பிள்ளைய கொஞ்சோண்டு விதை எடுத்து விடுங்க சாமி.
சரி
யான் பெற்ற இன்பம் பெருக என் வையம்.
சரி, அதே மாதிரி செஞ்சிருவோங்க, நீ கவலைப்படாதீங்க.
சரி சாமி. எவ்வளோ வா வா வா, உனக்கு வகையான ஆப்பு வச்சிருக்கேன், வாடி.
அத்த மக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
அத்த மக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்தது. அஞ்சுதமே உன்னை கொஞ்சனுமே, அடி அஞ்சுதமே உன்னை கொஞ்சனுமே. செய்தி சொல்ல தெரிவில்ல ஒரு வார்த்தை ஒண்ணும் வரவில்லை. அத்த மக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன், அத்தனையும் மறந்து விட்டேன் அடியே உன்னை பார்த்ததுமே.
குயிலு கத்தும் தோப்புக்குள்ள குரு குருன்னு பார்க்கையில மனசுக்குள்ள குடிச ஒண்ணு மடமடன்னு கரியுதையா. வெயில் வரும் நேரத்தில மொட்டை மாடி வடகம் போல நீயும் எல்லா நேரத்தில நினப்பு மட்டும் காஞ்சுதையா. தன்னால வல விரிச்சு தன்னால புலம்ப வச்சு உன்னோட மனசுக்குள்ள உள்ளாத காதல வச்சு மாமாவு ஆனா கூட மாமா நான் காத்திருப்பேன். தனனா பாடி தவணிய போட்டிருப்பேன் பூத்திருப்பேன்.
பூத்திருப்பேன்.
மாமா மச்ச உன்னை நினைச்சே மல்லிகை மட்டும் தலையில் வச்சேன். மாமா மச்ச உன்னை நினைச்சே மல்லிகை மட்டும் தலையில் வச்சேன். அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையோ மலர்ந்துருச்சே. அத்தா உன்னை பார்த்த நிமிஷம் அத்தனையோ மலர்ந்துருச்சே. மச்சானே ஆசை வச்சேனே, ஏ மச்சானே ஆசை வச்சேனே. சரி சொல்ல தெரிவில்லை ஒரு வார்த்தை ஒண்ணு வரவில்லை. அத்த மக உன்னை நினைச்சு அழகு கவிதை ஒண்ணு படிச்சேன். அத்தனையும் மறந்து போட்டே அடியே உன்னை பார்த்ததுமே. சரிங்க. என்னையா நல்லா தான் வந்து ஏன் திடீர்னு நொண்டி? இவங்க யாருங்க
அதுக்குள்ள ஒட்டியா?
நீ கூட்டிட்டு வந்த?
என்ன நான் கூப்பிடவே இல்லையா?
கூட்டிட்டு வந்தது யாரு? என் கையை
கூட்டே கையை பிடிச்சி வந்துட்டீங்களா? அம்மா, நம்ம இடத்துக்கு
சொல்லுங்க. நான்
அப்படி சொல்லுங்க, நல்லா இருக்கு.
நான் என்ன சாமியார் வந்திருக்காருன்னு சொல்லவே இல்லை.
சொல்லல.
நீங்க சைட்ல நிக்கணும். நம்ம இடத்திற்கு மாமுனிவர் வந்திருக்காரு. வந்துட்டாருமா. அப்பா பாப்பா என்ன மனுஷனோ என்ன மனுஷனோ, வாய் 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 கோழி குட்டி தின்னது மாதிரி. எவ்வளவு பிரம்மச்சாரி.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு பொம்பளைங்க காத்து பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? பொம்பளைங்க காத்து பட்டு நீங்க தடுக்கி விழலாமா? அச்சா மன நாட மரதாச்சா இங்க காட்டாத காட்டாத பரதாச்சா. அச்சா மன நாட மரதாச்சா இங்க காட்டாத காட்டாத பரதாச்சா. வேண்டாமா சாமி வேண்டாமா, இங்கு போல பெண்மணிகள் வேண்டாமா. வேண்டாமா சாமி வேண்டாமா, இங்கு போல பெண்மணிகள் வேண்டாமா. பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாமா? மா மா மா.
ஆமா, என்ன காதுல வடச்சட்டியை தொங்க கொண்டு வந்திருக்க?
ஏய், சாஞ்சட்டி சொல்லுவேன்.
வடச்சட்டியா?
சத்துக்கு இத்தன் தோடா காது அந்து விழுந்துடாது கீழே. அப்புறம் என்ன அந்த பிள்ளை குட்டியை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க நீங்க?
இருக்கா?
அதான் சந்தேகமா பாக்குறேன்.
ஏய்,
நாரத தோண்டடிக்கும் பெருமாள் அவர்களுக்கும்,
வேட்டியை சொன்னேன்.
கோப்பனாக தோண்டடிக்கும் சென்னை அரிகன் அவர்களுக்கும் அருமையான போட்டிகளை கண்டுகளித்தோம்.
அரியர் நான் எப்ப சண்டை?
சிறப்பான முறையில் இருந்தது. இருவர்களுக்கும் 50 50 சாலி பிரசாந்த் பிரிசு அவர்கள்.
என்ன தெலுங்குல பேசுறாரு? எங்கள் இருவருக்கும் அன்பளிப்பினை வாரி வழங்கிய அன்பளித்துக்கு நன்றி நிறைந்த வணக்கம். இதை விட நிறைய விஷயங்களை நாங்கள் பேசுவோம்.
வணக்கம்.
இருந்தாலும் டயத்துக்கு தகுந்த மாதிரி விடணுங்கிறக்காக அவர் சில நேரங்களில் குறைக்க வேண்டிய சூழ்நிலை வந்து விட்டது.
எங்கள் இருவருக்கும்
இருந்தாலும் கூட அன்பளிப்பினை வாரி வழங்கிய அன்பளித்திற்கு எனது சர்வம் கலை குடும்பத்தின் சர்வம் அருமையா நான் நன்றி நன்றி.
நன்றி. நன்றி, வணக்கம். அந்த 50 இதில் கலைஞ்சிருச்சு.
ஆளுக்கு எவ்வளோ எவ்வளோ இருக்கு? ஆளுக்கு எவ்வளோ எவ்வளோ கொடுத்தாங்க?
50 50 100.
அது எவ்வளோ இருக்கு? ஏன் 50 ரூபாய் கொடுங்க. ஏன் 50 ரூபாய் குடியா படக்குன்னு?
இதுல சில்லறை இல்ல
சில்லறை இல்லாம தானே அதுல 10 ரூபாய் 20 ரூபாய்க்கு எல்லாம் செல்லும்ல, 50 ரூபாய்க்கு செல்லும்ல, 75 ரூபாய்க்கு செல்லும்ல.
சொல்லு. ஆ ஆ இந்தாங்க, எடுத்துக்கிட்டு 50 ரூபா கொடுங்க.
ஏன் 50 ரூபாய் கொடு? ஐயா கொடுக்குறப்ப 50 ரூபாய் கொடுத்தா தான் நான் திருப்பி தருவேன்.
ஆ
100 ரூபாய் கொடுத்தா தரமாட்டேன்.
ஆ
இப்பவே 50 ரூபாய் கொடுங்க.
ஆ ஆ போச்சு, காக்காதி போயிடுச்சு.
ஆ கொடுங்க சார். அப்ப இதுல இருந்து உங்களுக்கு 50 ரூபா தானே, அவ்வளோதானே? அப்படி கேளு.
ஆமாம், 50 ரூபா அப்படி கொடுத்தீங்கன்னா நியாயமா இருக்கும். அதான் சரி.
100 ரூபாய் போட்டு இல்லை, ஏற்கனவே போட்டு 50 ரூபா உள்ள இருக்கு, எடுங்க.
ஆ
எடியா படக்குன்னு நான் எனக்கு நேரம் ஆச்சு, உன்கிட்ட பேசிட்டு இருந்தா எனக்கு
வேண்டாம் சாமி. ஏப்பா இந்த 50 இன்னொரு 50 கூட தர்றேன். என்னைய துன்பப்படுத்தாம காசு வேண்டாமியா.
நீ எடியா, நீ தேவையில்லாம எடியா உள்ள
உள்ள உள்ள போகாதியா. ஐயா, போகாது போகாது போகாது
எடு எடு.
சாமி. அதுக்குள்ள வரல விட்டதுக்கு
ஏப்பா ஓ விரல் எந்த விரல் நான் தேடி பிடிச்சி எடுக்கிறது? ஏற்கனவே ஓ விரல தேடி பிடிச்சி எப்படி அதுதான் நீ கரெக்டா இருப்பேன்.
அப்ப அம்புட்டு வரலாம் இருக்கும்.
சரி போயா, சரி போங்க. இங்க வாடா ஆகி ஒன்று
மாமா உங்க வரல எங்க இருக்குன்னு பார்க்கவா?
ஏன் வரல என்கிட்ட தான் இருக்கு. உன்னிடத்தில் ஒரு சில கேள்விகளை கேட்க சொன்னார்.
யாரு?
அப்படியா?
ஆமா சாமி, அதுதான்
அதை மட்டும் கேட்டுவிட்டு நான் இந்த நாடகத்தை இல்லை அந்த பக்கம் சென்று விடுகிறேன்.
எனக்கா
நேரப்பல.
இந்த நாடகத்திலே முருகன் யாரு, முருகனுக்கு தாய் யாரு, எப்படி தொடுக்கப்பட்டார் பேசுறமா?
சரி, பேசலாம்.
பேசலாம். வள்ளி யாரு, வள்ளிக்கு அப்பா அம்மா யாரு?
ஆமா
என்ன பட்டையடிச்சிட்டு வந்திருக்கீங்க? என்ன
சரக்கு நல்ல சரக்கு கிடைக்கல.
வள்ளிக்கு யாரு அப்பா அம்மான்னு பேசுறான்.
ஆமா.
நாரதர் யாரு, அப்பா அம்மா யாருன்னு பேசுறோம்.
ம்
வீரத்தேவனுக்கு அப்பா அம்மா யாருன்னு பேசுறான். இந்த நாடகத்திலே வராத கதாபாத்திரம் தோழி தோழி என்று.
ஆமா.
தோழிக்கு அப்பா பேர் சொல்லிருக்கமா, அம்மா பேர் சொன்னமா, தோழி பேர் சொன்னமா?
இல்ல இல்ல. ம் நம்பிராஜன்.
தாங்களுடைய தந்தை பேர் என்னவோ? என்னது?
நம்பிராஜன் தெரியாதா?
உங்க அப்பா இல்லையா? உங்க அப்பா வேறு.
உனக்கு என்னம்மா முறை வேணும்?
மாமா முறை.
அப்படி போடுமா. அவரே பாக்குறாரா?
ஆ நங்கை மோகினி.
உங்க அம்மா வேற என்னம்மா? உங்க அம்மா என்னையா?
தங்கமோகினி.
என்னம்மா முறை வேணும்?
மாமா முறை.
ஆஹா, கட்டிக்கிற முறையா?
ம்.
மானம் கட்டவங்க. அண்ணன் தங்கச்சி ரெண்டு பேரும் அதான் அண்ணன் தங்கச்சி கட்டிக்கிறியா நீ?
யார் சொன்னா? நீங்க தப்பா நினைச்சிருக்கீங்க.
சரி.
அது வேற. எங்க அப்பா பேர் நம்பிராஜன் தான், அவங்க அப்பா பேர் நம்பிராஜன் தான். அந்த நம்பிராஜன் வேறங்க. ஒரு ஊர்ல 3 ராமசாமி இருப்பான், ஒரே ராமசாமி ஏறுவானா?
சரி, 3 ராமசாமி இருக்காங்க, ஒரே மாதிரி இல்ல.
ஆமா. இல்ல, எங்க அப்பா வந்து எங்க அப்பா.
நம்பிராசனா? நம்பிராசனா? அந்த நம்பிராசனுக்கு அவங்க அப்பா பேர் இருக்கும்ல, அந்த பேரை சொல்லி சொல்லுங்க.
ஆமா, எங்க அப்பா வந்து வேநம்பி.
உங்க நம்பிராசன் யாருடைய மையன்? வே நம்பி.
ஆ
உங்க அம்மா?
நங்கை மோகினி. என் நங்கை மோகினி.
அது ஓ நங்கை பண்ணா உங்க அப்பனுக்கு எப்படா கட்ட முடியும்?
நான் ஒன்னா நங்கை மோகினி, ஏன் நங்கை மோகினி இல்லை.
ஏன் எங்கேயா பேசுற? இவங்க அம்மா அப்பா வேறு.
உங்க அப்பா வந்து சூனா நம்பிராஜன்.
அப்ப சூனா இல்லாம இது எப்படி இருந்துச்சு?
சூனா இருந்ததுனாலதான் வந்திருக்குது.
சூனா இருந்துச்சுயா, இது எப்படி அங்க வந்துச்சு?
அந்த சூனாவில இருந்து தான் வந்திருக்கு. அந்த சூனாங்கிறத சுப்பிரமணிய அவர் மையன் நம்பிராஜன் அவரு.
நம்பிராசன். இவங்க அம்மா
அவங்க அம்மா வந்து நங்கமோகினி.
அது என்ன நங்கமணி?
அது வந்து நானா நங்கமோகினி.
உங்க அம்மாவும் நானா நங்கமணி, உங்க அம்மாவும் நானா நங்கமணி.
ஆமா ஆமா.
அது எப்படா ரெண்டு பேரும் நானா நங்கமணி வர?
அவங்க அப்பயுமே நம்பிராஜன் தானே, நம்பிராஜன் தானே.
அப்ப உங்க அப்பா நம்பிராஜன் தானே? அப்ப மாறி மாறி வந்துருச்சுன்னா என்ன பண்றது?
இப்போ எங்க அப்பா வேணம்பி, இவங்க அப்பயும் சூனம்பி. சுப்பிரமணிய மையன் நம்பி அவரு.
அப்ப சூனாவும் வேணாவன், வேணாவும் சூனாவன்.
ஆமா, வேணாம் சூனா, அதோட விட்டுருவோம். அது எதுக்கு நமக்கு?
தேவையாது.
வா.
அண்ணா, ஆடை முழுத நனைய நனைய மழை அடிக்குதடி.
வாடா செல்லம்.